ரொம்ப thanks.
அதெல்லாம் ஒண்ணு வேணாங்க. ஏனுங்க அலமேலு, ஏனுங்க இப்படி தனியா வந்தீங்க?
அலமேலுவா? நான் அலமேலு இல்லைங்க.
பிஸ்கு பிஸ்கு பிஸ்கு. ஏனுங்க அலமேலம்மா, எதுக்குங்க அம்மா?
I'm sorry, நிஜமாவே நான் அலமேலு இல்லைங்க. என் பேரு ரோசி.
ரோசியா?
என் சிநேகிதர், அதான் இவங்களோட அப்பா, தன் மனைவி பிரசவ வேதனையில துடிக்கிறா, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிக்கிட்டு போறதுக்கு கூட கையில பணம் இல்லைன்னு கேட்டான். கொடுத்தேன். ஆனா பாவம், ரெட்டை குழந்தைகளை பெத்துட்டு இவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. அந்த அதிர்ச்சி தாங்க முடியாம என் சிநேகிதனும் இறந்துட்டான். பிறந்த உடனே குழந்தைங்க அனாதை ஆயிட்டாங்க. நான் குழந்தைகளை என் வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துட்டேன். நான் படுற கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்ட லாரன்ஸ் பாதிரியாரு தான் வளர்க்கறதா சொல்லி ஒரு குழந்தைய வாங்கிட்டாரு. அதுதான் இந்த ரோசி. எங்கிட்ட வளர்ந்த பொண்ணுக்கு அலமேலுன்னு பேரு வச்சேன்.
ஏனுங்க, எல்லா மதமும் ஒண்ணுதானுங்க. பலதாய் வயிற்றுல பிறந்தாலும் எல்லாரும் ஒரு தாய் வைத்து பிள்ளை மாதிரி ஒத்துமையா இருக்கணுங்க அப்படின்னு யார் சொன்னாங்கங்க? எங்க மாமா சொன்னாங்கங்க. அப்படியே நீங்களே இருக்கீங்க.
பாபு வீட்டுல தனியா இருப்பான், நான் வரேங்க.
ஏக்கா, பாபு எப்படி இருக்க?
நல்லா இருக்காமா. அடிக்கடி வீட்டு பக்கம் வந்துட்டு போ. வரேம்மா.
ஏனுங்க வாங்க, நம்ம ஜட்காவில கொண்டு போய் விட்டுறணுங்க.
பரவாயில்லைங்க, ரொம்ப thanks.
இது என்னவே இது? எங்க இருந்தது உனக்கு திடீர்னு இவ்வளவு வீரம் வந்தது?
என்னங்க சொல்றீங்க?
அந்த பையனோட புரட்டி எடுத்துட்டியாங்களே.
203 கோவிந்தசாமியா? நெசமாவ சொல்றீங்க?
அட ஆமாங்கிற, அவங்க அப்பனை அவங்க கூட பிறந்த தம்பி அருவாளை வெட்டி கொலை பண்ணிட்டான். ஆத்திரம் அடைஞ்ச கோவிந்தசாமி அருவாளை எடுத்து தன் சித்தப்பன் தலைய ஒரே வெட்டா வெட்டி எறிஞ்சிட்டான். அப்படியா?
என்ன, ஜெயில இருந்து தப்பிச்சிட்டானா?
என்னையா பாக்குற?
புலி பச்சை இருக்குதான்னு பாக்குறேனுங்க.
புலி பச்சையா?
ஆமானுங்க.
எவனோ புலி பச்சை குத்தினவன் எவனையோ ஒருத்தனை கொன்னுட்டானா, அதனால நிரபராதி ஒருத்தன் ஜெயில இருக்கானா, அவனை எப்படியாவது விடுதலை பண்ண வச்சிடணும்னு உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்க இந்த துப்புரியும் சிங்கம் கிளம்பி இருக்காரு. போடா ஆக்கம் கட்ட கூவ.
இந்த பாருங்க, இந்த மாதிரிலாம் பேசுறீங்க, நான் அலமேல மாட்டு சொல்லிவிடுவேனுங்க.
ஐயா அவன் சவுக்காலடி பாப்பா.
பிஸ்கு பிஸ்கு. ஏனுங்க டேசன் மாஸ்டருங்க, இன்னைக்கு பாசஞ்சர் அவ்வளவுதானுங்களா?
அவ்வளவுதானுங்க.
ஐயோ, நான் புலி பச்சை தேடுறதுல கிராக்கி எல்லாம் விட்டு போட்டேனுங்க. இன்னைக்கு ஆளுமேல்கிட்ட நானு வாங்கிக்கிட்டு போறேனுங்க.
ஏங்க சொல்லாம கொள்ளாம வண்டியை தள்ளிட்டு வந்துட்டீங்களே, யாருங்க நீங்க?
கோச்சுக்காதீங்க, ரொம்ப அவசரம்.
என்னங்க அவசரம்? அவசரம் நான் என்கிட்ட கேட்காம எப்படி எடுத்து வரலாம்?
தப்புதான், மன்னிச்சுக்கோங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் பேசுற உடனே பையன் அலண்டுட்டான். இன்னொரு தடவை அந்த வேலை பண்ணாதீங்க.
சரிங்க,
இந்த விஷயம் அலமேலம்மாவுக்கு தெரிஞ்சிருந்ததா என்ன ஆயிருக்கும் உங்க கதை? நல்ல வேலை பொழைச்சிங்க. எங்க போகணுங்க?
நான் வழி சொல்றேன், நீங்க போங்க.
எவ்வளவு தூரம் போகணும்னு உங்களுக்கே தெரியாதுங்களா?
சொல்றதை செய்ய பணம் நிறைய தர்றேன்.
10 ரூபாய் தருவீங்களா?
20 தர்றேன்.
அவ்வளவு கம்மியாலாம் நம்ம வண்டி சவாரிக்கு வராதுங்க.
20 ரூபாய் தர்றேன்.
20 ரூபாயா? நிஜமாவா? ஏறாத மலைதனிலே ஏறுவேனே இறங்குவேனே, இந்த வண்டி கவுத்திடுச்சே அலமேலம்மா.
நிறுத்து.
ஏனுங்க இதுதானுங்களா நம்ம இடம்? ஏனுங்க இது வீடே இல்ல. ஏனுங்க நில்லுங்க.
ஏனுங்க, யாருங்க நீங்க? பிஸ்கு பிஸ்கு முறைச்சா பயந்துரும் நினைச்சீங்களா? நீங்க நடிக்கிறது தானே. எப்படி கண்டுபிடிச்சேன்னு பாக்குறீங்களா? நீங்க நோட்டு கொடுக்கும் போதே கையில மாசம் ஓட்டிக்கிச்சுங்க, அதானுங்க கண்டுபிடிச்சேன். எங்க நட்டு போட்டு வரீங்க? ஏங்க ஒரு பாட்டு படிங்களா? எங்க பாட்டு படிக்க மாட்டீங்களா? உள்ள நடிக்கிறா.
அதெப்படி 4 ரூபாய் நீ சொன்னா போதுமா? யோ ஜக்கா, உன் வண்டி சக்கரத்தை ரிப்பேர் பண்ணணும்னா 8 ரூபாய் ஆகும்.
அது எப்படி 8 ரூபா நீ சொன்ன நான் விட்டுருவனா? இந்த பட்டறைக்கு நானும் முதலாளிமா. முன்னாங்க 12 ரூபா ஆகும். இஷ்டமா?
12 நீ என்ன சொல்றது? நான் சொல்றேன், நான் அங்க 16 ரூபாய், 16 ருபி. ஒரு தரம், ரெண்டு தரம்.
தெரியாம தான் கேக்குறேன், இது என்ன கொல்லம் பட்டறையா இல்ல ஏல கடையா? நீங்க பாட்டுக்கு ரேட்டை ஏத்திக்கிட்டே போனா எப்படி?
யோ இஷ்டம்னா கூட, இல்லாட்டி சக்கரத்தை உரிச்சிட்டு போயா.
ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி தொழில் நடத்துனீங்கன்னா பட்டறை பட்டறை தான்.
யோ ஜடுக்கா, you get out.
வர்ற கிராக்கெல்லாம் விரட்டுற நீ.
நீ தான் விரட்டின, நீ தான் முதல்ல விரட்டின.
நீதான் நீதான்.
You mouth சட்டு.
You shut up and don't talk nonsense.
யோ குடுமி, இங்கிலீஷ்ல பேசுற?
ஒன்றை நான் இங்கிலீஷ படிச்சுட்டு என்னமோ உதறிய. நான் அந்த காலத்து SSLC படிச்ச வேண்டி.
என்னய்யா டி போட்டு பேசுற?
இனிமே டி போட்டு தாண்டி பேசுவேண்டி.
இன்னொரு தரம் டி என்ன மரியாதை கட்டு.
ஏய்,
கைய பிடிக்கலாம், கைய பிடிக்கலாம்.
என் குடிமையாலேயே உன் கையை கட்டி போட்டு வேண்டி. இது சாதாரண குடிமை இல்லடி, சாணக்கியன் குடிமை. என் குடிமையில கொஞ்சம் சிக்கல் விழுந்திருக்குது. பொம்பளை ஆச்சன்னு போனா போகுதுன்னு பார்த்தா ரொம்ப போறியே. நெருப்புல தூக்கி போட்டு இரும்ப வளைக்கிற மாதிரி வளைச்சிருவேன். ஆமா,
ஆம்பளை தொண்ணை இல்லாதவங்கிறதுக்காக இப்படி எல்லாம் பேசுறியா?
என்னடி துணை? ஒண்ணு செய்வோமா?
என்ன?
ஏண்டி எதுக்குடி அலறடி?
ஐயோ நான் மாட்டேப்பா.
சிந்து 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 சிந்து, ரொம்ப நாள் ஆசடி, மாட்டேன்னு சொல்லாதடி.
ஐயோ எங்க ஆத்தாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான்.
அட என்னடி, உன்னை என்ன தூக்கு போடவா கூப்பிடுறேன்? மூக்கணாங்கயிறு போடலாம்னு கூப்பிட்டா ரொம்ப பிகு பண்ணிக்கிறிய.
எங்க ஆத்தா வந்து கேளு, அவங்க சரின்னா உனக்கு யோகம்தான்.
உங்க ஆத்தா எனக்கு வேணாண்டி, நீதான் வேணும்.
விடுங்க விடுங்க, ஏனுங்க என்ன இப்படி தூக்கிட்டு வர்றீங்க? விடுங்க விடுங்க.
யார் நீங்க?
ஆடே, நீங்களா கருப்பு மசையெல்லாம் கலைச்சிட்டீங்களா? எங்க வேஷம் கட்டுறீங்களா? சேருங்க அப்படி அடிக்கிறீங்க?
யார் நீன்னு கேட்ட.
ஏங்க அப்படி மொத்த மொத்தம் அடிக்கிறீங்க?
ஏன் என்னை காட்டி கொடுக்க நினைச்ச?
நான் ஒண்ணு காட்டி கொடுக்கலைங்க. நீங்க பெருசா உங்க சம்சாரத்திட்ட கோச்சிட்டு வந்துட்டீங்க. உங்க மச்சான் நீங்க இருக்கிற இடத்த காட்டினா 20 ரூபா பணம் தரேன்னு சொன்னாரு. அதுக்கு தான் கூட்டிட்டு வந்தேன். அதுக்கு போய் இப்படி அடிக்கிறீங்களே.
ஏன் மச்சான்?
பின்ன ஏன் மச்சானுங்களா?
ஏன் போய் சொல்ற? நீ அந்த சிவராமனுடைய ஆள் தானே?
எந்த சிவராமருங்க? பள்ளிக்கூடத்துக்கு முன்னால ஐஸ் போட்டு விப்பாரு அந்த சிவராமருங்களா?
சிவராம் இண்டஸ்ட்ரீஸ் முதலாளி சிவராம், அவன் உனக்கு தெரியாது?
ஏனுங்க ஏனுங்க, அவரை போய் அவன் இவன் மறுவாத குறவா பேசாதீங்க. அவர் என் சித்தப்பாருங்க. ஆமானுங்க, எங்க அப்பா நல்ல சிவத்தோட ஒரே ஒரு தம்பிங்க. என் பேர் முருகனுங்க. ஏனுங்க அப்படி பாக்குறீங்க? இன்னொரு வாட்டி அடிக்க போறீங்களா?
ஆமா, என்ன சொன்னாரு? சோடா வாங்க சொன்னாரு.
நல்லா இருக்கீங்களா? எனக்கு தம்பி, இத்தனை நாள் எங்கெங்க போனீங்க? சரவணா,
இப்ப நான் சரவணா இல்ல, சாலமன்.
ஏனுங்க பேரை மாத்திக்கிட்டீங்க?
சிறுவர் ஜெயில இருந்தப்போ லாரன்ஸ் பாதிரியார் தான் சரவணனா இருந்த என்னை சாலமன் தான் மாத்தினாரு. என்னுடைய பழி உணர்ச்சி மறக்கணுங்கிறதுக்காக ரோசிங்கிற ஒரு டீச்சர் பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சார்.
டீச்சர் ரோசி அம்மாங்களா?
ஆமா, ரோசி உனக்கு தெரியுமா?
தெரியுமாவா? ரோசி அம்மாவோட தங்கச்சி அலமேலுவதானுங்க. நானு கல்யாணம் கட்டிக்க போறேனுங்க. ஆமானுங்க. ஏனுங்க நீங்க எதுக்கா அங்க ரோசி அம்மாவை தனியா விட்டுட்டு இங்க தலைமறைவா இருக்கணுங்க?
அதுக்கெல்லாம் நம்ம சித்தப்பன் தான் காரணம்.
ஏனுங்க
அவன் என்னை எப்ப நிம்மதியா வாழ விட்டுருக்கான்? அடிக்கடி ஜெயிலுக்கு அனுப்பிச்சுட்டே இருக்கான். இப்ப கூட ஜெயில இருந்தா தப்பிச்சு வந்தேன். அந்த பைய உயிருக்கு நான் தான் எமன், நான் தான் எப்போ எழுதி வச்சுட்டான். இனிமே அந்த ஆண்டவனாலே அதை மாத்த முடியாது.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க தம்பி. பழி வாங்குறேன்னா தப்புன்னு மாமா அடிக்கடி சொல்லுவாங்கங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப காலத்துக்கு அப்புறம் அந்த பண்ணாரி அம்மா நம்மள ஒண்ணு சேர்த்து வச்சிருக்காங்கங்க. இந்த எண்ணத்தெல்லாம் விட்டுட்டு வாங்க தம்பி, வீட்டுக்கு போலாம் வாங்க.
இல்ல, சித்தப்பா நம்ம அப்பாவை பச்சை கால அடிச்சு கொன்னது நீ நேர்ல பாக்கல. பாத்திருந்தா இப்படி பேசிருக்கவே மாட்டேன். சரி, நான் இங்க இருக்கிறது யாருக்கும் சொல்லாத, நீ போ.
வேணாமுங்க, சித்தப்பா பார்த்து ராசி பண்ணி வச்சு போலீஸ்ல இருந்து உங்களை விட்டுற சொல்றேனுங்க.
சித்தப்பா கிட்டியா?
ஆமானுங்க.
நீ இன்னும் அப்படியே இருக்கேடா முருகா. சரி, நீ போ.
ஏனுங்க இது சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. வேணுங்க தம்பி, பத்திரமா இருங்க. நான் அடிக்கடி வந்து உங்களை பார்த்துட்டு போறேனுங்க.
முருகா,
என் தம்பி ஒரு மாதிரியான வருங்க. முதல்ல நான் போய் பார்த்து பேசி போட்டு அப்புறமா வந்து உங்களை கூட்டிட்டு போறேனுங்க. சரிதானுங்களா?
சரிதான்ப்பா.
அப்ப நான் வரேனுங்க.
இந்தாப்பா, நம்ம கார்ல போயே.
ஐயோ, இந்த பச்சை கார்லையா? இந்த கார்ல நான் போய் இறங்கினா என் தம்பி இந்த காரை ரொட்டி தட்டிடுவாருங்க. ரொட்டி. 2:40 பஸ் எனக்காகவே காத்துக்கிட்டு இருக்குங்க. அதுல போயிட்டு வந்துடுறேனுங்க.
சரிதாப்பா.
வரேனுங்க.
உங்க அண்ணன் முருகன் சிவராமனை பார்க்க வந்திருந்தார். ஆபத்து காத்திருக்கிறது, ஜாக்கிரதை.
தம்பி, தம்பி, யாருங்க நீங்க? மச்சான பாத்துட்டு போலான்னு வந்தீங்களா? சரியான கோமால் பிடிச்ச ஆளுங்க நீங்க.
எங்கடா உன் தம்பி?
தம்பி தம்பி இங்க எங்க இருக்காங்க? நான் அப்படியே மலையை சுத்தி பார்த்து போலான்னு வந்தேனுங்க.
எவங்கிட்ட அந்த கதையை விடுற?
சட்டை விடுங்க, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, சட்டை விடுங்க. ஐயா சொன்னா கேளுங்க, அடிக்காதீங்க. அம்மா அடிக்காதீங்க, ஐயா வலிக்குதுங்க, அடிக்காதீங்க. அம்மா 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 அம்மா.